தளபதி ஓல வந்தார்.
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கத்தியில பேல வந்தான். ஐயோ சாரிங்க சாரிங்க, ஐயோ சாரி, பி வந்துச்சு, சாரி சாரி.
ஓடுவாய் பயலே.
ஓ, முப்படை தளபதியார் ஆள வந்தா நீங்க தானா?
ஆ
ஐயா வணக்கம் ஐயா.
நீ வாழ்க, உன் குலம் வாழ்க.
குளத்துல இருக்கிற மீன் வாய்க்கா இங்க பாடுறா.
ஐயா வேலைக்காரதால வயசுல மூத்தவர்.
ஏ வேலைக்காரன் போடுறா.
வணக்கம்.
ஆ 100 நாள் நல்லா இருப்போம்.
100 நாளுக்கு அப்புறம் ஏன்
எவன்டா இப்போ 100 நாள் இருக்கிறான்? 40 வயசு உயிரோடு இருக்கிறான்னா எனக்கு தெரியல.
ஏன்
ஏன்னா அப்போ அரிசி வேற, இப்போ அரிசி வேற. அப்போ அரிசி சாப்பிட்டாங்களா பாரு, 120 வயசு, 130 வயசு.
ஒரு வேளை சாப்பாடு வடிச்சா
ஆமாம், இப்போ ஒரு வேளை சாப்பிட்டா 3 வேளை சாப்பிடலாம், நைட்டு, காலையில், மத்தியானம்.
அப்போ ஆமா
இப்போ அப்படி கிடையாது. அரிசி உலையில போட்டோன்னா நொல நொலன்னு ஆயிடுச்சு. ஒரு அரிசி கூழ் கூழ் மாரி ஆயிடுச்சு. என்ன பண்ண அரிசி சரி. அதனால தான் பல நோய் வரதுக்கு காரணமே தான்.
அரிசியால் தான் நோய் வருது.
ஆமாண்டா, பின்ன என்னடா அதுக்கு என்ன செய்யலாம்?
சரி, அதற்கு என்ன செய்யலாம்?
வெறும் யாருமே கொட்டணும், வெறும் எங்க கொட்டுறீங்க?
எல்லாம் மலையாறி போச்சுங்க.
ஏகப்பட்ட ஏகப்பட்ட மருந்து எதுவுமே கொட்டுறீங்க.
படுவாய்.
அதெல்லாம் அரைப்பா அரைக்கிறீங்களா, டிராக்டர் அரைக்கிறீங்க? அது இவ்வளோ நீட்டு ஆயமா போட்டு அது மண்ணெல்லாம் கலந்து கலந்து ஏ போங்கடா.
அது நடுறதுக்கும் மிஷின் தான், அறுக்கிறதுக்கும் மிஷின் தான். அதனால உனக்கு
நான் என்ன சொல்றேன்னா, நம்மளாம் கௌரவமா செத்துணும், நோய்
எப்படி?
கௌரவமா இருக்கணும்.
வந்து சாகக்கூடாது.
ஓஹோ,
தெரியுதா? அந்த அரிசி தூணு விட்டு சக்கரை நோய் வருது, அந்த நோய் வருது, இந்த நோய், எல்லா நோய் வருது. நோய் பட்டு ஏன் சாவறீங்க?
அதனால எப்படி கௌரவமா?
கௌரவமா செத்து போங்க. எல்லாம் விரதம் இருந்து செத்து போங்க.
சாப்பிடாத.
யாரும் சாப்பிடாதீங்க.
இல்ல என்னடா அவனுக்கு? டேய், எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஐயா, இதே நாட்டை சேர்ந்தவன் தான்.
இதே நாட்டை சேர்ந்தவன்.
முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மகன். என்னுடைய பெயர் கதிரவன்.
ஏ நாவுமுலியாடியா? ஓ my God, நாவுமுலியா வராது.
நாகப்பன்.
நாவுமுல எங்கடா நாக்க வைக்க டைம் சரியாக்குது.
நாக்க நல்லா வலிக்கணும்ப்பா.
இங்கிருந்து வீட்டுக்கு பார்த்துக்க டைம் சரியா 2 மணி ஆகுதுடா. வீட்டுக்கு பார்த்துக்கு.
செய்யாறு போறதுக்கு 2 மணி ஆகுது.
ஆமாண்டா. ஐயோ செங்கல்பட்டு, ஐயோ செங்கல்பட்டு.
செங்கல்பட்டு போகணும்.
டேய், முன்னாள் கோட்டைக்காவலன் நாகப்பன் மகன் கதிரவோ, உன் கரத்தில் அரசாங்கவாள்.
சொல்லுங்கள் ஐயா. என் நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார்.
என்ன பதவி?
ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்த கோட்டை காவலன் அதே வேலையை எனக்கு கொடுத்திருக்காங்க.
மம்மி மௌ மௌ
ஏங்க ஏங்க மன்னிச்சிடுங்க, என்கிட்ட மன்னர் சொன்னார், நானா மறந்துட்டுங்க.
அப்படியா?
மௌ
சாரிங்க சாரிங்க.
ஆகட்டும்.
ஆமா
மறப்போம் மன்னிப்போம்
சித்தி
விட்டு.
என்ற தமிழர் பண்பாட்டை பிறந்தவர்கள் நாம் இருவரும்.
தண்ணிமா.
முன்னாள் கோட்டைக்கால நாகப்பன் மகன் கதிரவோ, உன் கரத்தில் அரசாங்கமால் வந்துவிட்டது என்று, பதவி வந்துவிட்டது என்று ஆணவத்தில் இருக்கின்றார்.
சொல்லுங்கள் ஐயா.
ஆமா ஆமா,
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவருக்க வேண்டாம்.
உண்மைதான்.
முல்லை நாட்டு மன்னர் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பியிருக்கிறார்.
ம்
ஆகையால் முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு செல்கிறோம். மணிபுரி நாட்டையும் மணிபுரி நாட்டு மக்களையும் கண் இமை போல் காப்பது உனது கடமை.
அது
கடமையிலிருந்து ஒருபோதும் தவறக்கூடாது.
தவற மாட்டேன்.
மணிபுரி நாட்டை பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாக நினைக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
சர்வ ஜாக்கிரதை. நண்பா, ரெண்டொரு வார்த்தை.
ம் நான் சொல்லிட்டாருங்க. நீ வா நீ வா நீ வா.
இந்த அரை மணில பரம்பரை பரம்பரையா வேலை செஞ்சுக்கிறோம். எங்க பாட்டா முப்பாட்டா எங்க அப்பா எல்லாம் வேலை செய்யறோம்.
ஆமா,
என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்க. சரக்கு வாங்கிடணும் வாங்கினோம், சிகரெட் வாங்கினோம் வாங்கினோம், காலைல ஆயிடுச்சுனா ஆயிடுச்சணும்.
ஏன்னா பழைய ஆளு, பழைய ஆளு எது சொன்னாலும் புது ஆளு செய்யணும்.
அது ரேக்கிங்கடா, ரேக்கிங்கு.
காலேஜில் தப்பா ரேக்கிங்க.
இப்ப எல்லா இடத்தையும் ரேக்கிங்கு தான்.
ஆ
பஸ்ல எவன் முதல்ல ஏறான அவனு தான் சீட்டு, ரெண்டாவது எவனா ஏறினா அவனை சூத்துல தள்ளி விட்டுறான். அவங்க ஒப்பு மூட்டு சீட்டு மாரி. சரிதா? சரி அது விடு, நான் போருக்கு போறேன், திரும்பி வந்தாலும் வருவேன், வராப்பட்டாலும் மூடுவேன்.
போருக்கு போறேன் அப்படி சொல்லாதண்ணா, திரும்பி வரணும் என்ன
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. எப்பவுமே நம்ம தான் பலசாலி எவனுமே நினைக்க கூடாது. எதிரியும் பலசாலின்னு நினைக்கணும்.
நினைக்கணும்.
சில பேர் அப்படித்தான் நினைக்கிறான், டே நம்மள மிஞ்ச ஆளே கிடையாது, ஏய் அவன் அப்படி பைக் முறுக்குறான்.
ஆளே கிடையாது, முறுக்கின்னு போறாங்க.
அப்புறமேட்டு பார்த்தா 108 அவனை தான் தூக்கணும். இந்த தெருல அந்த தெருக்கு வர்றான், கத்தி தூக்கணும் அக்கா. டே அவன் கையை வெட்டத்தே சரி அவன் வர்றான்.
நான் ரவுடி. ஆமா,
அப்புறமேட்டு பார்த்தா அவன் தான் ஒரு கை இல்லாத ஓடி வர்றான். அப்படி இருக்கக்கூடாது, எதிரியும் பலசாலி நினைக்கணும்.
நினைக்கணும்.
அதெல்லாம் நான் திரும்பி வரலாம், என் வீட்டு பிரிச்சு நான் அனுப்பு, நான் பார்த்துக்கிறேன்.
பென்ஷனா Aadhaar card, ration card, PAN card நலவாரி முடிச்சுக்கிறேன்.
ஆமா டேய் இன்னும் மாடா நாடு மாறல, இன்னும் மாடா நாடு மாறல. ஆதார் கார்டு ஏறு இருந்துக்க, அந்த கார்டு ஏறு, இந்த கார்டு ஏறு, அந்த கார்டு அது இதில் கோருன்னு அதில் கோருண்டு. நாங்களாம் மீன் விளையாட பின்னிங்களா மீன் வேலை இதேடா மாட்டம் வீட்டுக்குதா ஒன்றுத்துக்கு லாய்க்கலடா. நகராட்சிக்கு அலைஞ்சு அலைஞ்சு என் கால் தானே சேர்த்து மிச்சம்.
அதுக்கு தான்ப்பா அதிகாரிகளை போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
அதிகாரி போனவனே கையெழுத்து போட்டுறானா, 150 ரூபா குத்துட்டு போறான், அடுத்த வாரம் வாடான்றான். அடுத்த வாரம் போனா கரண்ட்டில் போடான்றான். என்ன பண்ணு அவன் கத்து அவன் காட்டுறான்.
6 மாசம் ஒரு வாட்டி ஊரை காலி பண்ணின்னு வேற ஊருக்கு போவேன். Aadhaar card, ration card, PAN கார்டுலாம் எப்படி வாங்குறது?
ஏய் நான் தானே வீட்டு வார கட்டுவா, நீ எடை கட்ட போறா?
நீயே கட்டுறதா இருந்தாலும் வாங்கி தான் ஆகணும்.
தேவையில்லடா தேவையில்லடா. கவர்மெண்ட் கூட நான் 1000 ரூபாய் குத்துறேன் நான் மாசம் மாசம். என்னை எது கேட்காதீங்கடா, சீட்டாதீங்கடா சீட்டாதீங்கடா, டேய் சீட்டாதீங்கடா. நான் நடுவரில் குடும்பங்கிற போகிறேன்.
அடியாறுல ஃபுல்லா தண்ணி இருக்கும்பா.
நான் காங்கிர கட்ட மாட்டேன், நான் ஏற்பிக்கின்றான். ஆனா ஒண்ணுடா, கவர்மெண்ட் இதை மாத்து அத்தை மாத்து அத்தை மாத்து இதை மாத்து சொல்லி இருக்குது.
என்ன? ஆமா இருக்காங்க.
எல்லாம் அமைதியாக்குறாங்க. பொம்பளைங்க தான் எதுக்கத்தாலும் பொங்கி எழுவாங்க, அவங்களே அமைதியாக்குறாங்க. ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல பார், 3 மாசத்துக்கு ஒரு முறை பொண்டாட்டியை மாத்திரான்னு போறான்.
ஏ
அப்பதான் அந்த பொம்பளைங்க போராட்டத்தை கிளம்ப போறாங்க.
அப்படியெல்லாம் அவன் சொல்ல மாட்டாங்கப்பா.
ஏ வரும் பாடுறான். ஆனா அப்படி வந்துச்சுன்னு வச்சுக்க, ஆம்பளைங்களாம் ஜாலியா இருக்கும், பொம்பளைங்க தான்.
வேலை தேடி வந்தேன், வேலை கிடைத்து விட்டது. எனக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க.
என்ன இது, வேலைக்கு போயிட்டு வரணும் போன மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே.
அம்மா அம்மா சந்தோஷமான செய்தி அம்மா, எனக்கு வேலை கிடைத்து விட்டதம்மா.
வா ராஜா. என்னப்பா வேலை கிடைச்சிருச்சா?
ஆமா, ஏற்கனவே தந்தை செய்து கொண்டிருந்தாரே கோட்டை காவலன், அதே வேலை எனக்கு கொடுத்திருக்காங்கம்மா.
என்னப்பா வேலை? என்னடா சொல்ற? கோட்டை காலோட வேலையா?
ஆமாம்மா.
அந்த வேலை உனக்கு வேண்டாம்ப்பா.
ஏன்?
அந்த வேலை செஞ்சுதான் உன்னுடைய தந்தை இருந்து விட்டார். அதனால உனக்கு அந்த வேலை வேண்டாம்ப்பா.
அப்பாவுக்கு விதி முடிஞ்சு போச்சு, மாரடைப்பால இறந்துட்டாரு. எனக்கு எந்த ஒரு ஆபத்து வராதுமா. எனக்கு அந்த வேலை தான் பிடிச்சிருக்கு, அந்த வேலை தான் நான் செய்ய போறேன்.
என்னடா அந்த வேலை தான் செய்ய போறேன்றியே? சரிடா, சர்வ ஜாக்கிரதையா வேலை செய்ய. என்ன
சரிம்மா, நான் போயிட்டு வரேன். தங்கச்சி எங்கம்மா?
தண்ணிக்கு போறேன்னு போனவா இன்னும் வரவே இல்லப்பா.
ஓ, தண்ணிக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா? நீ வீட்டுல இருமா, எங்க இருந்தாலும் தேடி நான் கூட்டிட்டு வரேன்.
நண்பா,
4 நாள் ஆச்சு உள்ள படம் வர்றாங்க,
முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு வருகிறேன் என்று போர்முனையில் சந்திக்கலாம் என்று லிகிதம் அனுப்பினான்.
இன்னும் வரல.
4 நாட்களாகியும் இன்னும் வரவில்லை.
பாவம் நம்ம படம் வரலாம் காத்துங்கிறாங்க, எப்படா வருவான் எப்படா வருவான் எதிர்பார்த்துங்கிறாங்க, இன்னும் வரல. வந்து ஆச்சு தள்ளிட்டு போயினே இருப்பான். அதை விடு.
சரி, இந்த படைகளை பார்த்து பார்த்து சோர்வையாக இருக்கிறது.
அவ்வளவுதானே? சரி அதை விடுங்க. அவன் எப்பனா சண்டைக்கு வரட்டும், நம்ம போய் இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துட்டு வருவோம்.
புறப்படு, இயற்கை காட்சியை சந்திப்போம்.
மனசு மாறும், அப்புறம் ஃப்ரீயா இருக்கு அடிக்கலாம்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து தேடி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே. தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து தேடி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
தலைவா
உன்னுடைய பேச்சை கேட்டு நதிக்கரை வந்தவுடன் இந்த பெண்ணை சந்தித்து விட்டோம்.
ஏய் ஆமா ஆமா சரிங்க சரிங்க.
அவள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவள், அவளுடைய பெயர் போய் கேட்டான்.
ஏய் போடா பாடா, நானும் பாக்குறேன் நாடகத்துல எப்ப கண்டுபிடிச்சேன் அதுல இருந்து தடவை அவ போய் பேரை கேட்கணும், அட்ரஸ் கேட்கணும், கேட்டு விட்டு அவன் நீ லவ் பண்ணி கிடப்ப, நான் எட்டி எட்டி பாத்துக்கணும்.
அதற்காக
இது ஒரு வேலையா? அடிய மாத்திரா அவன் கால் வை மாத்திரா
அதை எதனை மாற்றி வைக்கின்றான்.
உட்காருமா, உட்காரு உட்காரு உட்காரு, கீழே உட்காரு.
ஏய் அது மாதிரி போ பா போய் பாரு.
சரி, என் நண்பனாகி விட்டாய். உனக்காக
சரி சரி. டேய் சாமான வச்சு போடா, சாமான்லாம் வேலை இல்லை, வச்சு போ.
பெண்ணே.
நான் போய் கேளு போ.
சரி பெண்ணே,
பொறுமையா பொறுமையா பேசு, பொறுமையா பேசு, பொறுமையா பேச போ, விடு, பொறுமையா பேசு.
பெண்ணே,
பேர் என்ன கேளு?
பொத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, எந்த நாட்டை சேர்ந்தவர், உன்னுடைய பெயர்?
கோவிந்துமா ஆயமா இல்ல இது போல பேத்தாங்க வைப்பாங்க, ஐஸ்வர்யா வைப்பாங்க.
அவன் நான்தான் சொல்ல
ஐயா, என்ன கேக்குறீங்களே, நீங்க யாரு, உங்க பேர் என்ன?
பாத்தியா காலம் மாறி போச்சு. வரத்தெல்லாம் நம்ம அட்ரஸ் கேக்குது. அதுக்கு தான் ஆதார் கார்டு எடுத்து ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கன்னு சொன்னேன். சரி சொல்லு, நம்ம அட்ரஸ் சொல்லு.
பெண்களுக்கு முக்கியத்துவம் தருபவன்.
நம்ம தான் தருவோம்.
ஆகையால் நானே உரைக்கிறேன். பெண்ணே, இதே நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான் கத்தியில.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
இந்நாட்டு தளபதியாரா? ஐயா, உங்களுடைய மனமான வாழ்த்து.
நீ வாழ்க, உன் கலை வாழ்க.
அப்படியா? சரி சரிங்க ஐயா. நான் இதே நாட்டை சேர்ந்தவன்.
இதே நாட்டை சேர்ந்தவன்.
முன்னாள் கோட்டை காவலராக இருந்தாரே நாகப்பன், அவருடைய மகள்
நித்யா, நான் பொண்ணா, நான் பொண்ணா. ஓ my God, முதல்ல தெரிஞ்சா உடனே வந்து பார்க்க தாங்க உன்னை சைடு அடிச்சிருப்பேன்.
ஏய், குறுக்கு வழியில் செல்லாத, நேர் வழியில் செல்.
நான் மட்டுமா போறேன், நான் மட்டுமா போறேன். நிறைய பேர் அதான் பண்றான்.
எப்படி?
அவன் தம்பி பிறண்டா போறான், அவன் உக்கால் லவ் பண்ணிட்டு வந்துடுறான். அதுக்கு தான் நம்பி யாரும் ஓட்ட சேர்க்க லவ் பண்ணிட்டு போடுவானுங்க.
எங்கேயும் அனுபவப்பட்டுகிறேன்.
எல்லா இடமும் நடக்குது.
சரி நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்டு வந்தவன் இவளை சந்தித்தவனை என் மனமானது சற்று மாறிவிட்டது.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ என்னடா போர் மாதிரி பேச, போர் மாதிரி பேசுற.
தற்சமயம் இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது. அது நாரவாய், இது நல்ல வாய்.
அப்ப இதே என்ன திடீர்னு வடிவேல் மாதிரி இறங்கி பேசுற?
ஏய், என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும்.
ஆ சரி சரி, இப்போ நான் என்ன பண்ணோம்?
நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா?
ஆ
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்க, முத்துக்களை விட பொக்கிஷமாடா.
என் கழுவு ஐயோ, இந்த பொண்ணுகிட்ட போய் போடுறேன். ஆ சரி சரி, விடு விடு. இப்போ என்ன பண்ண சொல்கிறேன்?
தற்சமயத்திற்கு இங்கு வேலை கிடையாது.
எனக்கு வேலை கிடையாது. நல்ல வேலைப்பா. அந்த ஆண்டவன் வந்து சொன்னான், டே கொஞ்சம் நீ உள்ள போடா, இங்கே எதோ நடக்க போது உள்ள போடான்றான்.
எப்படி?
ஆனால் நம்பி உள்ள போறேன் நான். ஏன்னா சில பேர் வெளியூர் போவாங்க, அப்போ இந்த காக்கா கக்கா போவோம். அது அசிங்கன்னு நினைக்க கூடாது.
ஏ,
வர்ற ஆபத்துல நம்ம காப்பாத்துது.
அது எப்படி?
நம்ம வீட்டை போய் கைவிட்டு வரத்தங்காட்டி அந்த ஆபத்து நீங்கிடும். அதுக்கு தான் காக்கா கக்கா போறது. காக்காக்கு தெரியும் தெரிஞ்சா. அது மாரி ஆண்டவன் சொல்றான், நம்பி உள்ள போறேன், நீ பார்த்துக்கோ. ஏன்னா அது லவ் விஷயம். சில பேர் கையை எடுப்பான், சில பேர் காலை எடுப்பான், சில பேர் தலையை எடுப்பான்.
ஏய், எதையும் தாங்கும் இதயமடா.
இது சொல்லித்தான் நிறைய பேர் போய் சேர்ந்துக்கிறானுங்க.
ஏய், சாக பிறந்தவர்கள் அல்ல, இந்த மனிதரி நாட்டை ஆள பிறந்த
தெரித்தான வச்சா? ஆ ஏ உலகத்தில் போன எவன்டா நான் சாக போறேன்னு சொல்லிக்கிறான்.
பிறகு
எல்லாமே இப்படி வந்து அப்புறமே பார்த்தா அவன் தான் முதல்ல போய் சேர்றான்.
பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறு அதெல்லாம் உன்னை கேட்டாங்களா?
அதுக்கு தான் கோழி இறக்குறத வேலைக்கு சேரக்கூடாதுன்னு சொல்றது. அப்படின்னு என்ன சொல்றா? உதிரு உதிருன்னு ஏதோ உன் நேரம் என்ன போடா போடான்றான் பார்த்தா என்ன கதியோ.
புறப்படு. ஆகட்டா. பெண்ணே, பொத்தாமரை குளத்தில் புத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே.
ஐயா, உண்மைதான்.
மலர்கொடி, பெயருக்கேற்ற ஒருவர், உருவத்துக்கேற்ற பெயர்.
நாடகம் எங்க
இதுபோல் பெண்ணை இந்த மணிபுரி நாட்டில் பார்த்ததே.
அப்படிங்களா
மலர்கொடி, உன்னை பார்த்தவுடன் என் மனமானது லபக் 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 என்று துடிக்கிறது.
ஐயா?
எப்படி தெரியுமா?
என்ன சொல்றீங்க நீங்க?
புரியவில்லை?
புரியவில்லை, சத்தியமாக புரியலங்க.
நான் சொல்லும் வார்த்தை பார்த்ததில் வெடித்தது உன் முகம், கேட்டதில் வெடித்தது குரலோசை, படித்ததில் வெடித்தது உன் பெயர், ரசித்ததில் வெடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு சொல்ல.
அப்படியா?
துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவு. நீ இருப்பதோ தொலைதூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும்.
வா கண்ணே வா. காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம்தான். கண்கள் உன் முகத்தை தெரிகிறது, இதயம் உன் அன்பை தெரிகிறது. வா கண்ணே வா.
என்னங்க தளபதியாரே, என்னதான் சொல்றீங்க? சத்தியமா ஒன்றுமே புரியவே இல்லை எனக்கு.
நான் சொல்லும் வார்த்தை நட்சத்திரம் போல் பல உறவுகள் இருந்தால் நிலவை போல் நீ ஒருவள் இருந்தால் போதும் என்று நினைக்கிறேன்.
சத்தியமா புரியலங்க.
புரியவில்லை?
இப்பவும் சத்தியமா புரியல.
அதற்கடே கண்ணே உன்னை காண கம்பனை தடவா, கவியோல் மலர் சூட கவஞ்சனை அழைக்கவா, கருங்கூந்தல் அலையானதோ துள்ளும் இடைரெண்டும் செதிலும். வா கண்ணே.
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? வா வான்னு ஒன்றுமே புரியலங்க.
இன்னும் புரியவில்லையா? எவ்வளவு மக்காக இருக்கிறாய். மலர்கொடே, வானத்தில் கேட்பது இடி ஓசை, கடலில் கேட்பது அலை ஓசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை, இந்த ஆளவந்தான் இதயத்தில் கேட்பது காதல் ஓசை.
அப்படியா?
I love you teacher.
I love யூவா? என்னங்க I love யூனா உங்களை கட்டி அணைத்து முத்தம் தரணுமா?
புரியவில்லை?
புரியலங்க.
மக்களுக்கா மல்லுக்கா சொற்களுக்கா சொல்லக்கா அப்படின்னு
என்னடி சொல்ற? ஐயா, நான் உனக்கு கட்டி அணைத்து முத்தம் தருவதற்கு நீ என்ன சொந்தமா பந்தமா ஒட்டா வரவா? வந்த வழியை பார்த்து சென்று விடுங்க.
போவதற்காக வரவில்லை மலர்கொடே. கட்டி அணைத்து ருசி பார்க்கலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்து விட்டு மனக்கோட்டையை மண்மேடாக்கி விடாதே. பேசுவதற்கு நேரம் கிடையாது.
அட பாவி, சிற்பம் கெட்டு சீர்குலைந்து போகும் முன்னே தப்பை கொட்ட வந்த தடியினே கேள். ஊமையின் வாய்வேதம், திருடனின் கைமணி, குரங்கின் கைமலர், இவை யாவும் பயன்படாது என்று உனக்கு தெரியாதா?
மலர்கொடே, ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அந்த பொருளை அடைந்தே திரும்பி என் அகராதிலேயே இல்லை விட்டதாக.
என்ன
வாக்கண்ணே வா.
ஐயா, நீங்கள் யார்? இந்நாட்டு தளபதியார். இந்நாட்டு தளபதியாக இருக்கக்கூடிய நீங்கள் பெண்களின் கற்பை காக்க மட்டும்தான் செய்ய வேண்டும். இப்படி தவறாக எண்ணத்தில் நடக்கிறீங்களே, உன் ஜென்மத்துல என்னதான் வச்சுக்கிறேன்னா
அதெல்லாம் விட்டுட்டு தாண்டி இந்த மேடையை எடுக்கிறேன். மலர்கொடே, உன்னை பார்க்க பார்க்க என் இதயம் எப்படி திரும்ப துடிக்கிறது.
எப்படி?
கட்டாரமைக்கிறிய சபை கட்டையா
தாண்டி
இடிச்சிட்டு போறானே குத்துறையிலா, அழகிற நீதானே வண்ண பயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. கண்ணார பைக்கிற சபை கட்டையோ உன்னால சாஞ்சி முட்டை வாழப்பட்டையோ இடிச்சிட்டு போறானே குத்துறையிலா, அழகிற நீதானே வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
Village Koothu channel போட்டா வரும்.
உன்னால சாஞ்சு விட்ட வாழப்பட்டையோ இடிச்சிட்டு போறானே குத்துறையிலா, அழகிற நீதானே வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. நடைய நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏட்டி ஸ்டைல காட்டுறது. உன்னை போல பெண் இருந்து இங்கே யாரும் இல்லை. கண்ணார பைக்கிற சமக்கட்டையா உன்னார சாஞ்சி விட்டா வாழ மாட்டையா இடிச்சுட்டு போற கூட்சரையிலா.
ஓடி உழுதான் ஆசைப்பட்ட உம்மால உடம்புல ஒட்டு துணி வைக்க வேண்டாம், முடிய வேண்டாம்.
ஐயா, நீங்கள் என்னதான் கவி கவி என கான இசை பாடி அழைத்தாலும் சரி, உன்னுடைய இசைக்கு என்னால் இணங்கவே முடியாது, இணங்க முடியாது, முத்தம் கொடுக்க முடியாது.
ஏய், அப்படி என்றால் என் இச்சைக்கு கடைசியாக கேட்கிறேன்.
சத்தியமாக, நிச்சயமாக, உறுதியாக.
நிச்சயமாக, உறுதியாக.
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை. ஒரு மனத்தில் செடுமுடைக்குள்ள உன்னை விடுவதில்லை. மற்ற சிரிக்க கொட்டி அளக்காதே, உன்னை விடுவதில்லை. ஒரு மனத்தில் செடுமுடைக்குள்ள உன்னை விடுவதில்லை. பாரடி உந்தர பத்து பால் வாட்டுவேன், பாரடி உந்தர பத்து பால் வாட்டுவேன். என கூட வகையை என்னிடம் பேசாத உன்னை விடுவதில்லை.
ஏய், தளபதியார் என்ற ஆணவமா?
ஐயோ
ஒரு பெண்ணை பார்த்த உடனே தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும், தாரமாக நினைக்கிறாயே.
அட பாவி, ஐயோ மாட்டிக்கிட்டாப்பா.
நீ எல்லாம் ஒரு மனிதனா? ஆமா, உன் கூட ஒருத்தன் வந்தானே, எங்க அவன்?
இது என்ன கூட கேக்குறான்.
ஏய், மறு முறை இப்படி நடந்தது இருவருடைய தலையை தரையில உள்ள ஜாக்கிரதையாடா.
நீ இருந்தாலும் கூடுவா
அண்ணா, இவன் மூஞ்ச பாத்தீங்களா?
தங்கா,
நல்லா பூனை பிடிக்கிற மாதிரி இருக்கிறான். இவனுக்கு காதுல ஒரு கேடா.
புடிக்கிறான்.
இவன் மூஞ்ச பார்த்தாலே 3 நாள் சாப்பாடே ஏத்துக்காதண்ணா.
அடி பாவி, உன் மூஞ்சி பார்த்தா 4 நாள் சாப்பிட முடியாது.
இவனுக்கு காதுல ஒரு கேடாண்ணா.
நானே வருவேன், உன்னை கற்பே பறிப்பா இருக்குமா?
ஐயோ அண்ணா,
ஆமா, அதுதான் தன்னை தனியா போக கூடாதுன்னு சொல்றேன். வா போலாம்.
சரிங்கண்ணா.
கதிரவா, முப்படை தளபதி என்று வராமல் மார்பி தட்டுவதை கேட்டார். எவரும் பார்க்கவே.
நல்ல வேலை ஆண்டவா, நல்ல வேலை நீ என்ன காப்பாத்துன. உள்ள போடா உள்ள போடான்னு சொன்ன, நம்பி போனேன், என்னை நீ காப்பாத்திட்ட.
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிற என்ன நடந்தது?
ஏய் தம்னுடா, நான் நின்று பாத்துக்கிட்டா இருந்தேன்.
எதை பார்த்தாய்?
நல்லா தேய்ச்சி பாத்துங்க, அவன் நெஞ்சில காலை வச்சு மேய்ச்சிங்க. நான் பார்த்துட்டேன். ஆனா நல்ல வேலை நான் இல்லாத போட்டேன்.
ஏ
நான் இந்த வச்சுக்கோ, ஒரு நாட்டு தளபதி தெரிஞ்ச உன் நெஞ்சில காலை வச்சுவேன். நான் இந்த வச்சிருப்பேன்.
மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழர் பண்பாட்டில் பிறந்தவன்
பெரிய இடத்த கை வச்சா மறைக்கிறாங்க. இதே என்னாச்சுன்னா ஊருக்குள்ள சொல்லிட்டு சரி விடு, போனா போய மாட்டான்.
சந்தித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன். என் மனக்கவலை பார்க்க வேண்டும் என்றால் குடிகார பயல்களா நாம்?
சரக்கு அடிக்கலாமா? இல்ல வாங்கி வச்சுக்கிற பாட்டில்
அருண அந்தரங்க காதலை யாரு?
சரி விடு.
என்னுடைய மனக்கவலை மறுக்க வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலை சாருமதியை சந்திக்க விட ஒரு.
கமலா சாரு. ஓ கமானா.